ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையில் போய் எனக்கு லூர் அடிக்கலாம்னு போயிருந்தேன். காலைல ஒரு ஏழு மணிக்கு போனேன். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஒரு நாலு மீன் மாட்டுச்சு. அதனால் சின்ன ஸ்பாட் அது, இன்னும் கொஞ்ச நாள் அது தண்ணி காஞ்சிரும். ஸோ அதை பிடிச்ச மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சூப்பராக இருக்கும், தரமாக இருக்குது ஸ்பாட். வளர்ந்தா கூட நம்ம பின்னாடி பிடிச்சிக்கலாம். ஸோ அதில் ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணேன். சரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதேமாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ இரநூறு கிராம் மீன் பிடிச்சிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மீன் இல்லாத இடத்துலையோ இல்லை வந்து வேறு பெரிய ஏரியாவில விட்டுருங்க, அது வளரும். ஸோ எல்லாருக்கும் அது நல்லது, ஈகோ சிஸ்டம் கரெக்டாக இருக்கும். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
அப்படியே விட்டு போ. சைஸை பாருங்க, நல்ல சைஸ். அப்படியே விடு, ஓடு. இது ரெண்டாவது மீன், பெரிய மீன்.
ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது, ரொம்ப கோவக்காரராக இருப்பார்
இது கோவக்காரராக இருக்கார் போல்.
இவர். அதுக்கு மேலே கோவம்,
இவர் அதுக்கு மேலே கோவக்காரர். ஓடு.
அது மட்டையான மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, போய்டு போய், உயிரோட தான் இருக்கும். போ.